ஒரு பார்வை பார்ப்பார். இங்கே எட்டி பார்ப்பார் பாருங்க. எப்படி எட்டி பார்ப்பார், நான் இருக்கேனான்னு பார்ப்பார். பாருங்க, பார்க்குறாரா பாருங்க, எட்டி பார்க்குறாரு பாருங்க. எப்படி இங்கே பாருங்க, என்னை பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிடுவார். நம்ம டெய்லி வைக்கிறோம்ல, நம்மக்கிட்ட நல்லா பழகிடுவாங்க. இங்கே பாருங்க, எட்டி பார்க்குறாரா, எட்டி பார்த்துட்டு சாப்பிடுவார். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு காக்கா 7, 7:30க்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவார். சாதம், எள்ளு, தயிர் கலந்து டெய்லி வைப்பேன். அப்படியே வந்து ஒரு நிமிஷம் பார்ப்பார், என்னை தேடுவார், எங்கே காணுமே அப்படின்ட்டு. அங்கே பாருங்க, பார்க்குறாரா, நான் இங்கே நிற்கிறேன், பார்க்குறாரு பாருங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிடுவார். காக்காவுக்கு சாப்பாடு போட்டால் காலையில் நம்ம சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடியே, எல்லாருக்கும் எடுத்து சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடியே முதல்ல காக்காவுக்கு கொஞ்சம் சாதம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்டா மாதிரி ஒரு ஐதீகம். அது சாதம் வைக்கும்போது கொஞ்சோண்டு சாதத்தில் தயிர் எள்ளு கலந்து வைங்க, ரொம்ப நல்லது. டெய்லி வச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் காக்கா மட்டும் இல்லை, அணில் கூட வரும். அணில் வந்து சாப்பிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். நான் சாதம் எள்ளு எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். நீங்கள் மாடிக்கு போய் வைக்கணும், இடம் இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. டெய்லி வச்சிங்கனாலே அவரே வருவார் பாருங்கள், தேடுறாரு பாருங்கள் என்ன, அப்படியே தேடி பார்ப்பார், நான் இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டி கூப்பிடுவார் வந்து. ஒரு தடவைக்கு 4 வாட்டி வரும் இந்த காக்கா. வந்து வந்து டெய்லி சாப்பிட்டுட்டு போகும். ரொம்ப நல்லது காக்காவுக்கு. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிட்றாரு பாருங்கள் அதை.